அப்போ இந்த லாபஸ்தானாதிபதி சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டில் லாபஸ்தானாதிபதி தான் தனகாரகன். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பார். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டியாக இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கள் போகுதுங்க. ஒருத்தருக்கு சந்தர்ப்பம் கொடுத்தாதான் அவர்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்றது வெளிக்காட்ட முடியும். இப்போ எனக்கே கூட இந்த சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால நான் சொல்லக்கூடிய என்னுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்குறீங்க. நான் எந்த அளவுக்கு ஜாதகத்தை கணிச்சிருக்கிறேன்ற விவரம் நாலு பேருக்கு தெரியுது இல்லையா? ஒருத்தருக்கு சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னா எவ்வளோதான் அவருக்குள்ள திறமை இருந்தாலும் வெளிக்காட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அவரால் மேலுக்கு வர முடியாது. அந்த மாதிரி.